Sir, படம் முடிஞ்சு வெளியே வரப்ப எல்லாருமே ஒரு விஷயத்த மனசுல சுமந்துட்டே வர மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த தாக்கம் எப்படி இருக்கு?
பயங்கரமாக இருக்குங்க. I mean it's very very heavy film. கிளைமேக்ஸில் அப்படி ஒன்றும் பேசவே முடியல. ஐ மீன் அப்படி தான் வந்தோம் நாங்கள். தெரியும் பாலா சார் அப்படி தான் பண்ணுவாருங்கிறது தெரியும். எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தே அதையும் தாண்டி ஒரு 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 ஹெவினஸோடு தான் வந்தோம். Typical Bala sir film and எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ம- அருண், அந்த அது தங்கச்சியாக நடித்தது அது பொண்ணு, heroine, everybody everybody has done their part very well. என்ன சொல்கிறது, ஐ மீன் ஆமாம், ஆப்வியஸ்லி எஸ் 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 ஒரு படம் ஃபுல்லாக பேசாமல் it's amazing, அமேசிங்காக Bala sir, typical Bala sir.
அந்த கேரக்டராகவே வாழ்ந்து நமக்கு அந்த ஒரு பாரத்தையே சுமக்க வச்சுட்டாங்க அந்த
அதை தான் சொல்லிட்டு இருந்தேன் பாலா சார்கிட்டே, இந்த மாதிரிலாம் என்னால் சுட்டு போட்டால் கூட இப்படிலாம் எனக்கு வந்து யோசிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். So it was very very இந்த இந்த ஜெனரேஷன் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு வந்து it's it's Bala sir யார் அப்படின்னு சொல்லி you know இப்போ தான் பார்க்க போகிறாங்க.
ஆமா.
ஏன்னா நாங்கள்லாம் வந்து சேது டைம்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம் அவங்கள. ஸோ இப்போ தான் பார்க்க போகிறாங்க. So they'll they'll actually know who Bala sir is.
Okay. So as an ஆக்டரா பாலா சாருடைய நிறைய கேரக்டர்ஸ் உங்க லைஃப்லயுமே ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கும் இல்லையா? இப்போ நீங்க சொன்னீங்க, இந்த ஒரு படம் மட்டும் இல்லாம நிறைய படங்கள்ல நீங்க பார்த்து இம்பாக்ட் ஆயிருப்பீங்க.
இல்லை, அவரோட கேரக்டர்ஸ் எல்லாமே பயங்கர யூனிக்காக இருக்கும். நம்ம இது வரைக்கும் நார்மலாக நம்ம வந்து எங்கேயுமே பார்க்காத கேரக்டர்ஸ் தான் வந்து அவர் எப்போவுமே வந்து he'll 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 try to bring in on to the screen. இது நம்ம யோசித்து கூட பார்க்க முடியாது. நம்ம வந்து ஒரு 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 சுடுகாட்டில் இருக்கிற ஒருத்தர் கூட நம்ம பழகியிருக்க மாட்டோம். ஒரு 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 எந்த க எந்த படமாக வேணால் எடுத்துக்கோங்க, அந்த நந்தாவில் இருக்கிற ஒரு ஒரு சூர்யா சார் கேரக்டராக இருக்கட்டும், எந்த நிறைய ஃபிலிம்ஸில் என்ன எந்த இப்போ நம்ம பரதேசி எடுத்துக்கோங்க, என்ன படமாக எடுத்தாலுமே வந்து இப்போ நான் கடவுள் எடுத்துக்கோங்க, அந்த கேரக்டர்ஸ்குள்ளே நம்ம பழகிருக்கவே மாட்டோம், பார்த்துருக்க மாட்டோம். அவங்க எப்படி யோசிப்பாங்க, என்ன பண்ணுவாங்கங்கிறதே தெரியாது. இப்போ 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 இது இந்த கேரக்டர் கூட, ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கூட நம்ம பழகினது கிடையாதுல்ல, யாருமே பழகிருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டரோட லைஃப்பை எடுத்து ஒரு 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 இது நம்ம பார்க்காத ஒரு ஒரு கேரக்டர், பழகாத ஒரு கேரக்டர் அதை எடுத்து பண்ணுறதுல அவர் is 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 a master in it.
அவங்க உலகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாரு.
So அது அது எல்லா படத்துலையுமே அது பண்ணிகிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் அது ஒன்லி இம்பாசிபிள்.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி சார். அதாவது நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்தை முடிச்சு வெளியே வரப்ப நமக்கு கேள்விகளாகவும் எது தர்மம் அந்த மாதிரி பல விஷயங்கள் தோணும் இல்லையா? உங்களுக்கு ஒரு கேள்வி ஏதாவது ஏதாவது இருக்கா?
அந்த பொண்ணு கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலான்னு தோணுச்சு.
அந்த ஒரு விஷயம் மட்டும் ஏத்துக்க முடியலல்ல?
அது மட்டும் ஏற்றுக்க முடியல. அந்த பொண்ணு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாள் ஒரு கப்பல் ஆஃப் ஹவர்ஸில் தெரிஞ்சிருக்கும், அதுக்குள்ளே அவசரப்பட்டியே அப்படின்னு சொல்லி அது மட்டும்தான் மனசுக்குள்ளே கஷ்டமாக இருந்தது. அந்த ஒரு கேள்வி மட்டும்தான் இருந்துச்சு, ஏன் பாலா சார், ஏன் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அது மட்டும்தான்.
ஏன் இப்படி பண்ணீங்க?
மற்றபடி அமேசிங் ஒர்க், டெக்னீஷியன்ஸாகவும் சரி, மியூசிக்காகவும் சரி. Sam C S has done a great job, G V has done a great job, D O P, art, stunt, every department as editor எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. The way he told the story is amazing. நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நேரம் பேச வேண்டாம்னு பார்க்குறேன். So I just want wish the team all the best. Thank you.
Thank you so much. Thank you. Mic please.